Hi friends, welcome back to my channel Flavours of Dharani. இன்றைக்கி நம்ம நல்ல கம கமன்னு சூப்பரான கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? இப்போது கருவாட்டு குழம்புக்கு தேவையான முக்கியமான பொருள் என்னெல்லாம்னு பார்த்துடலாம். முருங்கைக்காய் ரெண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன வாழைக்காய், ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு கப் தேங்காய், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அப்புறமா கருவாடு, நம்ம எந்த கருவாடுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ வாங்க குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மண் பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இதில் நான் ஒரு கத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இப்போ இதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறியெல்லாம் சேர்த்துடலாம். இப்போது கத்திரிக்காவும் வாழைக்காவும் சேர்த்துக்கிறேன். இதுவுமே கொஞ்சம் சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுப்போம். இந்த கருவாட்டு குழம்புக்கு இந்த கத்திரிக்காய் வாழைக்காய் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். நான் தண்ணி எதுவுமே இப்போ சேர்க்கலை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காவும் சேர்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இப்போது கருவாட்டு குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். அஞ்சு நல்ல மிளகு, மூணு வத்தல் மிளகாய், நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய், அப்புறமா ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், இதையும் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் வெந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இப்போது இந்த மிக்சி ஜார்லேயே நான் ஒரு கப் அளவு தண்ணி விட்டு நல்லா அதை வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், லைட்டாக கொதிச்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க புளிக்கரைசலை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நான் உப்பு வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கருவாடில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் நம்ம அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். இப்போது குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால நான் ஒரு அரை கப் அளவு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம அடுத்த கருவாடு சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் நான் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு வாட்டி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருவாடை சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, பிரிஞ்சிரும். அதனால் லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் லைட்டாக அமுத்தி விட்டுக்கிறேன். இப்போது இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ இதில் நான் ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். லைட்டாக கொஞ்சம் பிச்சு சேர்த்துருக்கேன். இப்போ இதோட மணம் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ரொம்ப போட்டு கிளறாமல் லைட்டாக அப்படி பரட்டி விட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுர பொங்கி வந்ததும் நம்ம ஃபைனலாக இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான கருவாட்டு குழம்பு நல்லா கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.